Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.06.2025 செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம். இன்றும் ஒரு சிலர் தாங்கள் படித்த படிப்பு வேறு, பார்க்கும் உத்தியோகம் வேறு என்று இருக்கிறது. இதை விளக்கும் ஒரு சூத்திரம் இன்று பார்ப்போம். ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். ஒருவருக்கு கும்ப லக்னம், சனி லக்னாதிபதி சனி துலாத்தில் இருக்கிறார். குருவினுடைய நட்சத்திரம் ஏறி இருக்கிறார், விசாக நட்சத்திரம் ஏறி இருக்கிறார். இவருக்கு அவர் படித்த படிப்பு வேறாக இருக்கும், பார்க்கும் வேலை வேறாக இருக்கும். அடுத்து உத்தியோகத்தில் தன்னை விட அறிவு ஆற்றல் குறைந்த ஒருவரிடம் இவர் வேலை பார்ப்பார். இது ஏன்? அதாவது போதிய மதிப்புடன் பணி கிடைக்காது என்று வருகிறது. இது ஏன்? லக்னாதிபதி சனி துலாத்தில் இருக்கிறார், உச்சம் பெற்று இருக்கிறார். நல்லது தானே? லக்னாதிபதி உச்சம் பெறுவது நல்லது தானே? ஆனால் இதில் ஒரு பெரும் விஷயமே அடங்கியிருக்கிறது. அந்த விசாகம் என்று சொல்லப்பட்டது குருவினுடைய அம்சம். குரு விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் மூன்றுமே குருவினுடைய நட்சத்திரங்கள், குருவினுடைய நட்சத்திரம். அந்த குரு 2, 11க்கு உடையவன். இரண்டாம் இடம் கல்வி, வாக்கு. 11ஆம் இடம் அடைய வேண்டிய லாபம். இதுவும் நல்ல விஷயம்தான், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் வேலை கிடைக்காமல் இல்லை, தரித்திர நிலையில் இல்லை. நன்றாக கவனியுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, தரித்திர நிலையில் இல்லை. ஆனால் இவர் மதிப்புக்கேற்ற வேலையாகவும் அது இல்லை. இவர் படித்த படிப்பு வேறு, பார்க்கும் உத்தியோகம் வேறாக இருக்கிறது. இது ஏன்?
கும்பம் ஸ்திர வீடு. அந்த வீட்டுக்கு உடைய லக்னாதிபதி சனி இருப்பது உச்சம் பெற்று துலாத்தில். அந்த கும்பத்துக்கு அது எத்தனையாவது வீடு? 9ஆம் வீடு. கும்பலக்கணம் ஸ்திர வீடு. சரம் ஸ்திரம் உபயம் என்று மூன்று உண்டு. இதில் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இவை ஸ்திர வீடுகள். சரத்துக்கு 11, ஸ்திரத்துக்கு 9, உபயத்துக்கு 7 பாதகாதிபதிகள். எனவே ஸ்திரத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அந்த இடத்தில் சனி இருக்கிறார். அவன் உச்சம் பெற்ற காரணத்தால் வேலை கிடைத்தது. ஆனால் கிடைக்க வேண்டிய வேலையை இந்த பாதகஸ்தானம் கெடுத்து விட்டது. அன்பர்களே, சற்று நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு சில ஸ்லோகங்களில் இந்த ஸ்லோகமும் ஒன்று. லக்னாதிபதி உச்சம் பெற்றான், உச்சம் பெற்றது 9ஆம் இடம். அப்படி இப்படி என்று நாம் முதலில் ஆவலோடு எதிர்பார்ப்போம், பெரிதாக இருக்கும் என்று. ஆனால் உண்மை நிலை என்ன? அந்த சிரத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம், அதனால் கெட்டதை செய்ய வேண்டும். லக்னாதிபதி அங்கே உச்சம், நல்லதை செய்ய வேண்டும். இந்த இரண்டும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் இவரை அமர்த்த வேண்டும். அதுதான் அமர்த்தி விட்டது. ஆக சூட்சமமாக பார்க்க வேண்டிய அம்சங்கள் நிறைந்து உள்ளதுதான் ஜோதிட சாஸ்திரம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு உண்டு. ஒன்று லாபம், மற்றொன்று உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களிடம் இருந்து ஒரு பாராட்டு. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். தொழில் ஸ்தானத்தில் ஒரு உயர்வு இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிரான ஒரு விமர்சனத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். கவனம்.
கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ஒரு புது தொடக்கம் அல்லது ஒரு புது உறவு அல்லது புதிய சிந்தனை உங்களுக்கு நன்மையை செய்யும், வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்கள் மனதுக்கு இதமளிக்கும் நாள். குடும்பத்தில், நட்பில், உறவுகள் விஷயத்தில் அன்பு பரிமாறப்பட்டு அதனால் ஒரு இதம் உங்கள் மனதுக்கு ஏற்படும். நல்ல நாள், மகிழ்ச்சி தரும் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள், கஷ்டம் தீரும் நாள். நீங்கள் தீர்க்க மாட்டீர்கள், தானாகவே அது தீரும் நாள். அதனால் கூடுதல் மகிழ்ச்சியை நீங்கள் பெறும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். இதுதான் சரியான முடிவு, இதுதான் சரியான வழி என்று நீங்கள் தீர்மானித்து அதன்படி நடக்க, அதனால் சில நஷ்ட கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும் என்று காட்டுவதால் கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் திறமையை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் இன்று வாய்க்கும். திறமையை காட்டுவீர்கள். காட்டி அந்த திறமையை காட்டி எதை பெற்றால் நமக்கு நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தீர்களோ அதை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி இரண்டு வகைப்படும். ஒரு வகை முயற்சி மாபெரும் நன்மையை பெற்றுத்தரும். ஒரு சில முயற்சி சாதாரண பலனை கொடுக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் முயற்சியால் மாபெரும் நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்களே, இன்று இரண்டு வகைகளில் உங்கள் பேச்சில் கவனம் தேவை. ஒன்று, அமங்கலமாக பேசக்கூடாது. அடுத்து, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த இரண்டிலும் இன்று விசேஷ கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உடும்பு பிடி என்று சொல்வார்களே, அதுபோல் உங்கள் கொள்கையில் நீங்கள் மிக மிக தீர்மானமாக நிற்க, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அவைகளெல்லாம் சட்டை செய்யாமல் நீங்கள் நிற்க, கடைசியில் நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள். நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் சில சம்பவங்கள் இன்று நடக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய விசேஷ திறமை இன்று போற்றப்படும். எந்த விதமான ஒரு சிறு பிழையும் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்து முடித்து, இவ்வாறு செய்து முடித்ததால் யாருக்கு நன்மையோ அவர்களிடம் நீங்கள் இந்த விஷயத்தை சொல்ல அவர் மனம் மகிழ இன்றைய தினம் உங்கள் பெருமை கூடுவதாக காட்டுகிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.